அலைஹி வஸல்லம் எழுத படிக்க தெரியாது சொல்ல நான் விரும்பல. ஏன்னா அவருக்கு சொல்லி கொடுக்கின்றவன் அல்லாஹ் தாலா. இஸ்ராயல் வந்து வெற்றியாக இருக்கிறான் இல்ல, ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்கா குரானை பின்பற்றவில்லை, குரான் ஓதவில்லை, குரானை படி அவன் வாழல, ஆனா அவன் வந்து வெற்றியாக இருக்கிறான் இல்ல. இருக்கிறதோ ஃபர்ஸ்ட் சூரே ஃபாத்திஹா, பக்ரா, ஆல் இம்ரான், இவ்வாறு தான் குரான் வந்து அல்லாஹ் புறத்திலிருந்து லௌஹ மஹ்ஃபூஸ்லிருந்து முதல் வானத்தின் மீது இறங்கியது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வெள்ளிக்கிழமை நாம் அல்லாஹ்வுடைய வேதங்களை கொண்டு ஈமான் கொள்வதை பற்றி கேட்டோம். அதில் நாலாவது வேதம், எல்லா வேதங்களிலே சிறந்த வேதமான குரானை பற்றி இன்று நாம் கேட்போம். குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதங்களிலேயே சிறந்த வேதம், உயர்ந்த வேதம். அது அல்லாஹ்வுடைய நபிமார்களிலேயே சிறந்த நபியான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் தாலா இறக்கினான். குர்ஆனுக்கு அர்த்தம் என்ன? இது வரைக்கும் நாம வந்து ஆலிம்கள்கிட்ட போய் எத்தனை கேள்வி கேட்டிருக்கோம், டாக்டர்கிட்ட போய் என்னெல்லாம் கேட்டிருக்கோம், எதெல்லாம் ஏஐ பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கோம் இல்லை. குர்ஆனுடைய வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி இது வரைக்கும் நாம போய் கேட்டோமா? இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து குர்ஆன் மீது அக்கறை, பாசம் இருக்கு, அவ்வளவுதான். குர்ஆனுக்கு அர்த்தம் என்ன? இரண்டு பிரபலமான அர்த்தங்கள் உள்ளன. ஒன்று, குர்ஆன் என்றால் அரபில மக்ரூன் சொல்லுவாங்க. மக்ரூன் சொன்னா ஓதப்படுகின்ற, ஓதப்படுகின்ற. இன்னொரு அர்த்தம் குர்ஆனுக்கு வந்து ஜம்உன்னு சொல்லி வரும். குர்ஆன் வந்து பல விஷயங்களை சேர்த்து கொண்டு இருக்கிறது, பல விஷயங்கள் குர்ஆன்ல சேர்க்கப்பட்டுள்ளது. அதனால குர்ஆனுக்கு குர்ஆன் என்ற பெயர். இந்த குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய கலாம், கலாமுல்லாஹ். கலாம் என்றால் பேச்சு, அல்லாஹ்வுடைய பேச்சு. அப்போ குர்ஆன் கலாமுல்லா, தௌராத்தும் கலாமுல்லா, இஞ்சிலும் கலாமுல்லா, ஜபூரும் கலாமுல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வழங்கப்பட்ட சஹீஃபாக்களும் கலாமுல்லா தான். கலாமுல்லா என்கின்ற விஷயத்துல ஒரு வேதத்துக்கு இன்னொரு வேதத்தின் மீது எந்த சிறப்பும் இல்லை கலாமுல்லா என்கின்ற விஷயத்துல. ஏன்னா அல்லாஹ்வுடைய கலாம் மாறாது, அல்லாஹ்வுடைய கலாம் ஒண்ணுதான். ஆனா ஓதுகின்றவர்களுக்கு கிடைக்கின்ற பயன்களை வைத்து, ஓதுகின்றவர்களுக்கு கிடைக்கின்ற சவாபை கவனித்தால் குர்ஆன் எல்லா வேதங்களிலே சிறந்த வேதம். புரிஞ்சுச்சாங்க? எதுக்கு சிறப்பு என்றால் மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன் கிடைக்கிறது, மக்களுக்கு எந்த அளவுக்கு சவாபு கிடைக்கிறது, அந்த விஷயத்தை கவனித்தால் மற்ற வேதங்களை விட குர்ஆன் சிறந்த வேதமாகும்.
குர்ஆனுடைய இன்னொரு பெரிய சிறப்பு என்னவென்றால், குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்காக குர்ஆனே ஒரு பெரிய சாட்சியாக ஆதாரமாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், ஒயின் குந்தும் ஃபி ரைபிம் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, உங்களுக்கு எங்களுடைய அடியானை மீது நாம் எது இறக்கினோமோ அந்த விஷயத்தில் சந்தேகம் இருந்தால் ஃபது பிசூரத்திம் மிம் மிஸ்லிஹி, இதை இந்த குர்ஆனுடைய ஒரு சூரா, சூரா என்னன்னு தெரியுமா? சூரா ஃபாத்தியா ஒரு சூரா, பக்ரா ஒரு சூரா, குல் அஊது பிரப்பின் நாஸ் ஒரு சூரா, குர்ஆனுடைய ஒரு சூறாவை போல எழுது கொண்டு வாங்க. குர்ஆனே சேலஞ்ச் பண்ணுது, நான் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்காக ஆதாரமே என்ன? குர்ஆன் தான் பெரிய ஆதாரம். யாராலையும் கொண்டு வர முடியல. அந்த காலத்துல குர்ஆன் அரபியர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அரபியர்கள் உச்சக்கட்டத்துல அரபி தெரிந்தவர்கள், உச்சக்கட்ட அளவுக்கு அரபி தெரிஞ்சவர்கள் அந்த காலத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு அது சவால், இது அல்லாஹ்வுடைய வேதம், மனிதனால் எழுத முடியாது. அப்படி எழுதலாம் சொன்னா, நபி அவர்கள் எழுதிட்டாங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நபி அவர்கள் எழுதிட்டாங்கன்னு சொல்றதே தப்பு. ஏன்? அவங்களுக்கு தெரியும், யாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாரும் வந்து எழுத படிக்க சொல்லி கொடுக்கல. ஒரு நபருக்கு யாராவது ஒருத்தர் எழுத படிக்க சொல்லி கொடுக்கலன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த நபருக்கு எழுத படிக்க தெரியாது. நான் ஏன் அந்த நபர் சொல்றேன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு எழுத படிக்க தெரியாது சொல்ல நான் விரும்பல. ஏன்னா அவருக்கு சொல்லி கொடுக்கின்றவன் அல்லாஹ் தாலா. அல்லாஹ்வுடைய ஸ்பெஷல் மாணவருக்கு தெரியுது தெரியலன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு நம்ம குறை வைக்கிற மாதிரி ஆயிடும். ஒரு சாதாரண ஒரு மனிதன், அவங்க நபியா பார்க்கல, அவங்க ஒரு மனிதனா தானே பாக்குறாங்க. அப்போ அவர் மனிதன், உங்களுக்கு அவர் நபி இல்லை ஒரு மனிதன் சொன்னா அந்த மனிதனுக்கு யாருமே குர்ஆன் எழுத படிக்க சொல்லி கொடுக்கல. அப்போ அந்த மனிதனுக்கு எழுத படிக்க தெரியாது. எழுத படிக்க தெரியாதவன் எப்படி இந்த மாதிரி எழுத முடியும்? நீங்க மேதைகள் ஆயிடுச்சே, உங்களுக்கு அரபி மொழி தெரியும், எல்லாமே தெரியுமே. அப்படி மனிதனால் எழுத முடியும் சொன்னா எழுது கொண்டு வாங்க. இது வரைக்கும் கொண்டு வர முடியல, முடியல. சரி, ஒரு கேள்வி வரும். அவங்க பல பொய் சொன்னாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொன்னாங்க, இவர் சூன்யக்காரர், பொய்யன், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னாங்கல்ல. அதே மாதிரி ஏதாவது ஒரு எழுதிட்டு வந்து நபி முகமது அவர் கேட்டாரு, எழுதுவாங்க, எழுது கொண்டு வாங்கன்னு சொல்லி எழுது கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி பாமார மக்களுக்கு ஏமாத்தலாம் இல்ல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்யன்னு சொல்லி ஏமாத்துனாங்க, சூன்யக்காரன் சொல்லி ஏமாத்துனாங்க. இந்த மாதிரி ஏதாவது எழுதிட்டு வந்து காமிச்சு அவரு நாம கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்கலாம் இல்ல? ஏன் செய்யல?
அவங்க எழுதி கொண்டு வந்தாங்கன்னா ஒரு சாதாரண மனிதனுக்கும் தெரிஞ்சிரும், இது வந்து வேற, முகம்மது ஓதுறது வேற. இதா குர்ஆனுடைய மோஜிசா. மோஜிசானா என்னங்க? அற்புதம். கராமத் கூட அற்புதம் தான், மோஜிசா கூட அற்புதம் தான். மோஜிசாவுடைய விளக்கம் என்னவென்றால், ஒரு நபி தான் நபி என்று உறுதி செய்வதற்காக அற்புதத்தை செய்வார்கள். ஒரு அற்புதத்தை செஞ்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலாவை இரண்டாக துண்டாக்கி நான் நபி என்று உறுதிப்படுத்தினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கைத்தடி கீழே போட்டா அது பாம்பா மாறிடும், அது காமிச்சு நான் நபி என்று உறுதிப்படுத்தினார்கள். அதுக்கு மோஜிசா என்று சொல்லப்படும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கிதாப் தௌராத் அவருடைய மோஜிசா இல்லை, அவருடைய கைத்தடி தான் அவருடைய மோஜிசா. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கிதாப் இஞ்சில் அவருடைய மோஜிசா இல்லை. இஞ்சில காமிச்சு நான் நபி என்று சொல்லல, நான் நபி என்று சொன்னதுக்கு பிறகு என்னுடைய கிதாப் படிங்கன்னு சொன்னாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கைத்தடி காமிச்சு அந்த ஃபிரோனை மூழ்க வச்சு இதெல்லாம் காமிச்சதுக்கு பிறகு ஒத்துக்கிட்டீங்களா, நான் நபின்னு சொல்லி ஒத்துக்கிட்டீங்களா, சரி இது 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 எனக்கு வழங்கப்பட்ட கிதாப் ஓதுங்கன்னு சொன்னாரு. புரிஞ்சுச்சாங்க? ஆனா ரசூலுல்லாவுடைய பெரிய மோஜிசா எது? குர்ஆன். ரசூலுல்லா நான் நபி சொல்றதுக்கு காரணம் முதலில் கொடுக்கிற மோஜிசா எது? என்கிட்ட இந்த கிதாப் இருக்கு, உங்கள்கிட்ட இல்ல, அப்ப நான் இது நபி. புரிஞ்சுச்சாங்க? மற்ற நபிமார்களுக்கு வேற மோஜிசாக்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இறந்தவனுக்கு உயிர் கொடுத்து சொல்லுவார் நான் நபி சொல்லி உறுதிப்படுத்துவார். இஞ்சில வச்சு சொல்ல மாட்டாரு. நபி நம்புனதுக்கு பிறகு இஞ்சில படிப்பாங்க. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெரிய மோஜிசா எது? குர்ஆன். அதுவே ஒரு பெரிய மோஜிசாவாக இருக்கிறது. அந்த கால சரிங்க, இந்த காலத்துக்கு ஆளுங்க அரபி தெரியாதவங்களுக்கு குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் எப்படி தெரியும்? அது மட்டும் ஒரு சாட்சி இல்லை. அந்த மாதிரி பல விஷயங்கள் குர்ஆன்ல இருக்கிறது. இந்த காலத்தில் இருக்கிற விஞ்ஞானிகள் குர்ஆனை படித்தாங்கன்னு சொன்னா அவங்களும் நம்புகின்றார்கள் குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய வேதம் என்பது. குர்ஆனை பற்றி அல்லாஹ் தாலா முதல் சூர பக்ராவில் கூறுகின்றான், ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதன். அந்த கிதாப் என்னவாக இருக்கிறது? வழிகாட்டியாக இருக்கிறது. அதுல வழிகாட்டுதல், ஹிதாயத். வழிகாட்டுதல் என்றால் நாம போறோம், ஒரு பெரிய காடு இருக்கிறது, எப்படி போகணும்னு தெரியல. அப்போ யாராவது வந்து வழிகாட்டுனாங்கன்னா தானே நம்ம வந்து நல்லபடியா போக முடியும். அப்போ ஒரு மனிதன், நான் முஸ்லீம் என்று சொல்லல, ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையில வெற்றியாக வாழ வேண்டும் என்றால் அதுக்கு பிறகு மனிதர்களுக்குன்னு சொல்லி உண்மையான வாழ்க்கை, மறுமைதான் மனிதர்களுக்கு உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலையும் நல்லதாக இருக்கணும், இந்த வாழ்க்கையிலையும் நல்லதாக வாழ வேண்டும் என்றால் குர்ஆனை பின்பற்றினால்தான் வாழ முடியும்.
இதுதான் அல்லாஹ் தாலா சூரா பக்ராவில் கூறுகின்றான், ஷஹ்ரு ரமதான், ரமதானுடைய மாதம், அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், எத்தகையது என்றால் அதுல தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், அனைத்து மக்களுக்கு அந்த குர்ஆன்ல நேர்வழி இருக்கிறது. இப்போ உங்க புத்தியில ஒரு கேள்வி வரும், ஏங்க இஸ்ராயல் வந்து குர்ஆனை பின்பற்றவில்லை, இன்னைக்கு இஸ்ராயல் வந்து வெற்றியாக இருக்கிறான்ல, ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா குர்ஆனை பின்பற்றவில்லை, குர்ஆன் ஓதவில்லை, குர்ஆனை படி அவன் வாழல, ஆனா அவன் வந்து வெற்றியாக இருக்கிறான் இல்ல, என்ன பதில் சொல்வீங்க? அப்போ மறுமை வாழ்க்கைக்கு மட்டும்தானா குர்ஆன் வழிகாட்டி? இஸ்ராயல் இருக்கிறான் பாருங்க, அது வெற்றி இல்லை. அவனை போல பயப்படுகின்றவன் உலகத்தில யாருமே இல்லை. அந்த பயந்து வாழுகின்ற வாழ்க்கை வாழ்க்கையா? லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எதிரிகளை வைத்து வாழுகின்ற வாழ்க்கை வாழ்க்கையா? நான் வாழணும்னு சொன்னா லட்சக்கணக்கானவர்களை கொலை செஞ்சாதான் என்னால வாழ முடியும் சொல்லி வாழுகின்ற வாழ்க்கை வாழ்க்கையா? இல்லைங்க. நல்ல வாழ்க்கை என்றால் நான் மட்டும் நல்லதாக வாழணும்னு சொல்லி இல்லை, அனைத்து மக்கள் ஒரே நேரத்துல நல்லபடியாக வாழ வேண்டும். அந்த வாழ்க்கை எப்போ கிடைக்கும்? அனைத்து மக்கள் குர்ஆன் சொல்லப்படி நடந்தால்தான் அனைவருக்கும் நல்ல வாழ்க்கை, அனைவருக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். எந்த வகையான ஒரு அநீதியும் அநியாயமும் இருக்காது, நிம்மதியாக வாழ்வார்கள். யாருமே யாருக்கு பார்த்து பயப்பட மாட்டார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்தா என்னுடைய எதிரி வருகின்றான், இவனால எனக்கு வந்து கஷ்டம் கிடைக்கும்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. ஒரு மனிதர் வர்றாரு, மனிதர் வந்தாருன்னா எனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி நினைப்பாங்க. ஒரு காக்கா இன்னொரு காக்காவை பார்த்து பயப்படாது. அதே மாதிரி தான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து பயப்படக்கூடாது. ஆகையினால் அந்த மாதிரி உலகம் இருக்கிறதா? இல்ல. ஏன் இல்ல? உலகத்தில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் குர்ஆனை பின்பற்றவில்லை. தெரிஞ்சிச்சாங்க? தெரிஞ்சிச்சா? சரி, இந்த குர்ஆன் அல்லாஹ் தாலா அரபி மொழியில் இறக்கினான். அதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது என்றால், அரபி மொழி எல்லா மொழிகளிலே சிறந்த மொழியாகும். இந்த குர்ஆன் கொடுக்கப்பட்ட உம்மத்து அனைத்து உம்மத்தினர்களை விட சிறந்தவர்கள். இன்னொரு விஷயம், இந்த குர்ஆனை கொண்டு நாம் ஈமான் கொள்வோம். இதுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட வேதங்கள் மீதும் நாம் ஈமான் கொள்வோம். ஆனால் குர்ஆன் வந்ததற்கு பிறகு மற்ற வேதங்கள் படிக்கின்ற தேவை இன்று மனிதர்களுக்கு இல்லை. ஏன்? மற்ற வேதங்களில இருக்கின்ற அனைத்து விஷயங்களும் இந்த குர்ஆனில் இருக்கின்றது. இப்போ குர்ஆன் படிச்சுட்டோம்னு சொன்னா தௌராத்துல என்ன ஹிதாயத் இருந்ததோ, தௌராத்துல என்ன நேர்வழி இருந்ததோ அது குர்ஆன்ல இருக்கு. இஞ்சில என்ன நேர்வழி இருந்ததோ அது குர்ஆன்ல இருக்கு. ஜபூர்ல என்ன நேர்வழி இருந்ததோ அது குர்ஆன்ல இருக்கு. ஆனா சட்டங்கள் அந்தந்த காலங்களுக்குன்னு சொல்லி தோதுவான சட்டங்கள் தௌராத்துல இருந்திருக்கும், இஞ்சில இருந்திருக்கும். அந்த சட்டங்கள் நமக்கு தேவையில்லையே. நாம அந்த சட்டம் படி நாம வாழ வாழ போறதில்லை. ஆகையினால் தௌராத், இன்ஜீல், ஜபூர் மற்ற வேதங்களில் இருக்கின்ற அனைத்து ஹிதாயத்து குர்ஆனில இருக்கிறது. ஆகையினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தினர்களுக்கு மற்ற வேதங்களை நாம் கண்ணியப்படுத்துவோம், மற்ற வேதங்களை கொண்டு நாம் ஈமான் கொள்வோம். ஆனால் மற்ற வேதங்களை நாம் படிக்க மாட்டோம் நேர்வழி பெறுவதற்காக. அந்த மற்ற வேதங்களை வச்சு குர்ஆன் உண்மையான கிதாப் சொல்லுவதற்காக படிப்போமே தவிர நேர்வழி பெறுவதற்காக மற்ற வேதங்கள் நமக்கு தேவையில்லை. இந்தாங்க, அது தேவையில்லையா? அந்த வேதங்கள் குர்ஆன்ல இருக்கு. தௌராத்துக்கு நம்ம விட்டுட்டோமா? இல்லையே. குர்ஆன் படிச்சா தௌராத்தை படிச்ச மாதிரி. இஞ்சில நம்ம விட்டுட்டோமா? இல்ல இல்ல, குர்ஆன் ஓதுனா இஞ்சில ஓதுன மாதிரி. புரிஞ்சிச்சாங்க? இன்னொரு வித்தியாசம் என்ன, மற்ற வேதங்கள் ஒரு தனிப்பட்ட காலத்துக்காகவும் ஒரு தனிப்பட்ட கூட்டத்தினர்களுக்காக இறக்கப்பட்டது. குர்ஆன் அப்படி இல்லை. குர்ஆன் வந்ததற்கு பிறகு மறுமை நாள் வரைக்கும் குர்ஆன் வருகின்ற அனைத்து மனிதர்களுக்கு நேர்வழியாக வழி காட்டுதலாக இருக்கிறது மற்றும் எல்லா உலக மக்களுக்காக இருக்கிறது. தௌராத் வந்து எல்லா உலக மக்களுக்காக இருந்ததில்லை, இஞ்சிலும் அப்படி இல்லை. ஆனா குர்ஆன் அனைத்து மக்களுக்காக இருக்கிறது. இன்னொரு விஷயம், குர்ஆனில் எந்த ஒரு மாற்றமும் வராது, வரல. இப்ப கூட மியூசியம்ல போய் பாருங்க, 1000 வருடங்களுக்கு முன்னால் இருந்த குர்ஆன் இப்ப கூட இருக்கு. 1400 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட குர்ஆன் இப்ப கூட இருக்கு. எல்லா குர்ஆன் நீங்க போய் ஆராய்ச்சி பண்ணுங்க. அந்த 1400 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட குர்ஆனும் சரி, இன்னைக்கு பிரிண்ட் ஆகுற குர்ஆன் எடுத்து பார்த்தா சேமா இருக்கும். வித்தியாசங்கள் என்ன, அந்த புள்ளி இருக்காது, ஜேர் ஜபர் இருக்காது. அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன். இப்போ குர்ஆன் பாதுகாக்கப்பட்டுள்ளது, மற்ற வேதங்கள் அப்படி இல்லை. ஏனென்றால் மற்ற வேதங்களை பாதுகாக்கின்ற பொறுப்பு அல்லாஹ் தாலா அந்த உம்மத்தினர்கள் கையில வச்சிட்டான். ஆனா குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பு அல்லாஹ் தம்மிடமே வைத்துள்ளான். இன்னா நஹ்னு நஸல்னா திக்ரா, நிச்சயமாக நாம் தான் இந்த குர்ஆனை இறக்கினோம். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நிச்சயமாக நாம் தான் இதை பாதுகாக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்கின்றான். யாரை வைத்து பாதுகாக்கின்றான்? உண்மையான இறை நேசர்கள் மோமின்களை கொண்டு பாதுகாக்கின்றான். எதிரிகள் இன்னைக்கு இருக்கிற எல்லா குர்ஆனை போய் எரிச்சிட்டாங்கன்னு சொன்னா கூட லட்சக்கணக்கான ஹாஃபிதுகள் இருக்கின்றார்கள். அலிஃப்லாம்லிருந்து ஒன்னாஸ் வரைக்கும் அந்த குர்ஆன் மீண்டும் ஓதுருவாங்க. அந்த அளவுக்கு அத்தனை நபர்களுக்கு குர்ஆன் மனப்பாடமாக இருக்கிறது. இதுவும் குர்ஆனுடைய ஒரு சிறப்பு தான். மற்ற வேதங்கள் வெறும் நபிமார்களால் மட்டும்தான் மனப்பாடம் செய்ய முடியும், மற்றவர்களால் முடியாது. இன்னைக்கு போய் எடுத்துட்டு வந்து காமிங்க, தௌராத்துடைய ஹாஃபிதை கொண்டு வாங்க, இஞ்சில் பைபிளோடைய ஹாஃபிதை கொண்டு வா. பைபிளே இல்லையா உங்க கையில?
பைபிளே இல்லை, இருந்தா கூட ஹாஃபிஸ்கள் இல்லை. ஆனா குர்ஆனுடைய ஒரு சிறப்பு என்னவென்றால், வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி, நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை, ஒரு அர்த்தம் என்னவென்றால் மனப்பாடம் செய்யறதுக்கு எளிதாக்கி விட்டோம். புரியறதுக்கும் எளிதாக இருக்கிறது, மனப்பாடம் செய்யறதுக்கும் எளிதாக இருக்கிறது, அதன் மீது அமல் செய்வதற்கும் எளிதாக இருக்கிறது. அப்போ குர்ஆன் வந்து பாதுகாக்கப்பட்டுள்ளது. இப்போ குர்ஆன் ஆரம்ப காலத்துல எழுதப்பட்டது. ஆரம்ப காலத்துல அரபியர்களுக்கு படிக்கிறதுக்கு பேக்கு கீழே ஒரு புள்ளி, தேக்கு மேல 2 புள்ளி, தேக்கு மேல 3 புள்ளி, சேக்கு மேல 3 புள்ளி, ஷீனுக்கு மேல 3 புள்ளி தேவையில்லை. அந்த புள்ளிகள் இல்லாமலே படிச்சாங்க. புள்ளிகளே இல்லைன்னு சொன்னா ஜேர் ஜபர் கூட இல்லை, மத்து இல்லை, அப்படியே படிப்பாங்க. அந்த டேலண்ட் அவங்கள்ட்ட இருந்தது. பிறகு வருகின்ற காலங்களில் அரபி தெரியாதவர்கள் முஸ்லீம் ஆனார்கள். அவங்க தப்பா படிக்க கூடாது என்பதற்காக அந்த காலத்துல அந்த புள்ளிகள் வைக்கப்பட்டுச்சு, பே ஷீன். காலம் போக போக இது வந்து இதிபு தலா இப்ராஹிமா ரப்பு ஹு, இப்ராஹிமாக்கு ஜபர் வச்சு ரப்பு பே மீது பேஷ் வச்சு படிக்கணுமா, இல்ல வைதிப் தலா இப்ராஹிமு அந்த மீம் மீது பேஷ் வச்சு ரப்பாஹு பே மீது ஜபர் வச்சு படிக்கணுமா தெரியல. அரபி கிராமர் தெரிஞ்சாதான் படிக்க முடியும். அப்போ அரபி முதல்ல அரபியர்கள் அல்லாதவர்களுக்காக நுக்தாக்கள் வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அரபியோடைய இலக்கணம் தெரியாததின் காரணமாக தவறாக படிக்க கூடாதுன்னு சொல்லி ஜேர் ஜபர் பேஷ் எல்லாம் வைக்கப்பட்டுச்சு. வருகின்ற காலத்துல ஒவ்வொரு விஷயம் ஆரம்பமானது. 30 ஜூஸாக பிரித்தார்கள், ஒவ்வொரு நாள் ஒரு ஜூஸ் பிரிக்க வேண்டும் என்பதற்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலேயே குர்ஆன் சேர்க்கப்பட்டுச்சு. குர்ஆன் வந்து முதல் லைலத்துல் கத்ர் அன்று, இப்போ இருக்கு பாருங்க குர்ஆனு, ஒரு குர்ஆன் காமிங்க, இந்த வரிசையில இப்போ இருக்கிறதோ ஃபர்ஸ்ட் சூரா ஃபாத்திஹா, பக்ரா, ஆல் இம்ரான், இவ்வாறு தான் குர்ஆன் வந்து அல்லாஹ் புறத்திலிருந்து லௌஹ மஹ்ஃபூஸ்ல இருந்து முதல் வானத்தின் மீது இறங்கியது. இப்படின்னா இப்படி பிரிண்ட் ஆகிடலைங்க, இப்படி புக்கா வந்துச்சாந்து இல்லை, இறங்கிச்சு. அதுக்கு பிறகு 23 வருடங்களில் நேரத்துக்கு தோதுவாக, காலத்துக்கு தோதுவாக, சூழ்நிலைக்கு தோதுவாக ஒவ்வொரு வசனம் இறங்குனது. இப்ப இந்த இதுல பாருங்க, கடைசியில இருக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக் என்ற சூரா இருக்கு பாருங்க, கடைசியில இருக்கு. ஆனா இந்த சூரா தான் முதல் முதலாக இறக்கப்பட்டுச்சு, தெரிஞ்சிச்சா? ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஜிப்ரைல் சொல்லுவாரு எந்த சூரா எங்கே வருதுன்னு சொல்லி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த முதல்ல இறக்கப்பட்ட அந்த சீக்வன்ஸ் இருக்கு பாருங்க, அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ எல்லாம் குர்ஆன் உடைய வசனங்கள் வருதோ எழுதுகின்ற சஹாபா பெருமக்களுக்கு இந்த சூறாவை இந்த ஆயத்துல இந்த ஆயத்துக்கு பிறகு வைங்க, இந்த சூரா இந்த ஆயத்து இந்த சூறால இந்த ஆயத்துக்கு முன்னாலே வைங்க, சூரா பக்ராவுடைய வசனம் இருக்கு, வத்தஹு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், 280வது வசனம். அந்த வசனம் கடைசியில இறங்குனது. அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை எழுதுகின்றவர்களுக்கு சொன்னார்கள், இந்த வசனத்தை நீங்க வந்து 280 சூரா பக்ராவுடைய 280 வசனங்களுக்கு பிறகு வைங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே சேர்க்கப்பட்டது. அப்போ என்னங்க அபூபக்கர் சித்திக் சேர்த்தாரு, உஸ்மான் கனி அவர்கள் சேர்த்தாங்கன்னு சொன்னா அது வேற. இந்த அமைப்பு சஹாபா பெருமக்களுக்கு தெரியும். உஸ்மான் கனி சேர்த்தது என்ன, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா எப்படி சேர்த்தாங்க, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு அதுக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ நாம பார்க்கலாம். இப்போ குர்ஆன்ல வந்து எல்லாம் நமக்கு தேவைன்னா, சென்ற வீடியோல நான் சொன்னேன் குர்ஆன்ல எல்லா விஷயங்கள் இல்லைன்னு சொன்னேன். ஒரு வகையில நான் சொன்னது கரெக்டு தான், இன்னொரு வகையில அது தப்பு. குர்ஆன்ல எல்லாமே இருக்கு. நான் சொன்னது என்னன்னு சொன்னா, பார்க்கக்கூடியவர்களுக்கு, குர்ஆன்ல தேர்ச்சி பெறாதவர்களுக்கு எல்லாமே கிடைக்காது. இல்ல 5 வேளை தொழுணுமா அதுல இல்ல. தேர்ச்சி பெற்றவங்களுக்கு, வலிமார்களுக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் எல்லாமே எப்படி எடுக்கணும்னு சொல்லி. ஆனா பொதுவாக பார்த்தா எல்லா விஷயங்கள் குர்ஆன்ல யாருக்கும் கிடைக்காது, அவருடைய டேலண்ட் இல்லாததின் காரணமாக. எல்லா விஷயங்கள் குர்ஆன்ல இருக்கு, ஆனா நபிமார்களுக்கும் வலிமார்களுக்கும் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தான் தெரியும். மற்றவர்களுக்கு எது எல்லாமே எந்த விஷயமும் குர்ஆன் அல்லாஹ் புறத்திலிருந்து கேட்காம வாழ முடியாதோ அந்த விஷயங்கள் தான் தெல்ல தெளிவாக குர்ஆன்ல எழுதப்பட்டுள்ளது. இப்போ குர்ஆன்ல சில வசனங்கள் வந்து நாசிகான வசனங்கள் இருக்கு, மன்சூகான வசனங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி எல்லாமே வந்து தனித்தனியாக ஒரு டாபிக்கா நாம கேட்போம். குர்ஆன் வந்ததின் நோக்கம், இந்த இடத்துல குர்ஆன் இருக்குன்னு சொன்னா முதல் நோக்கம் என்ன தெரியுமா? குர்ஆன்ல என்ன எழுதி இருக்கிறதோ அது படித்து அதன்படி வாழ வேண்டும். அதான் முதல் நோக்கம். இப்போ ஒரு வசனம் என் கண்ணுக்கு முன்னால் இருக்கிறது, வனசூகுல் முஜ்ரிமீன இலா ஜஹன்னம விர்தா. அநியாயக்காரர்களுக்கு நாம் நரகத்தின் பால் விரட்டு கொண்டு போவோம். இந்த வசனம் கேட்ட உடனே எனக்கு என்ன தெரியணும்? நான் அநியாயம் செய்தால் எனக்கும் அல்லாஹ் தாலா நரகத்துல போட்டுருவான், அப்போ நான் அநியாயம் செய்யறேனான்னு சொல்லி பார்க்கணும். முதல் நோக்கம் குர்ஆன் படித்து புரிந்து அதன்படி வாழ வேண்டும். அப்போ புரியாம படித்தா வேஸ்டா? இல்ல, புரிஞ்சு படிச்சா உங்களால அதன் மீது அமல் செய்ய முடியும். புரியாமல் படிச்சாலும் சவாப் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆன் ஓதுகின்ற நேரத்துல ஒவ்வொரு வார்த்தை நாம் ஓதுனா ஒவ்வொரு வார்த்தைக்கு 10 நன்மை.
குல் ஹுவல்லாஹு அஹத். குல் 10, ஹுவா 10, அல்லாஹ். ஒவ்வொரு எழுத்துக்கு நன்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலீஃப் லாம் மீம் அது ஒரு வார்த்தை இல்லை. அலீஃப் ஒரு வார்த்தை, லாம் ஒரு வார்த்தை, மீம் ஒரு வார்த்தை. அலீஃப் லாம் மீம் என்ற வார்த்தைக்கு யாருக்கும் அர்த்தம் தெரியல, அல்லாஹ்வுக்கு தெரியும், அவருடைய தூதருக்கு தெரியும். அப்போ அது அலீஃப் லாம் மீம் பெரிய ஆலிமா இருந்தா கூட அந்த அர்த்தம் தெரியாது. அப்போ அலீஃப் லாம் மீம் யாரெல்லாம் ஓதுறாங்களோ புரியாம தானே ஓதுறாங்க. புரியாம ஓதுனா அவங்களுக்கு சவாப் கிடைக்கிறதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல. அப்போ முதல் நோக்கம் புரிஞ்சு அதன் மீது வாழ, அதன்படி வாழ வேண்டும், அதான் முதல் நோக்கம். அதனால நாம புரியாம ஓதக்கூடாது. இல்ல, குர்ஆன் ஓதுனா குர்ஆனுடைய ஒரு பர்க்கத் இருக்கு. குர்ஆனுடைய எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல ஷைத்தான் வரமாட்டான், அந்த வீட்டுல பர்க்கத் இருக்கும். ஆகையினால் நாம் இந்த குர்ஆனுடன் குர்ஆனை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். மேலும் இந்த குர்ஆனுடன் இருக்க வேண்டும். நம்முடைய தொடர்பு இந்த குர்ஆனுடன் எப்படி இருக்கிறது இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில், மற்ற அமர்வில் நாம் கேட்போம். எது நம்ம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பாயாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.